நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ ஸஃபரத்தில் கிராம். குர்ஆனை திறம்பட ஓதுபவர், குர்ஆனை அழகா ஓதுபவர், தஜ்வீதுடைய உச்சரிப்புகளோடு ஓதுபவர், அவர் மேலான வானவர்களோடு இருப்பார் என்று சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, ஒருவர் குர்ஆன் ஓதுறார், வல்லதி யக்ரஉல் குர்ஆன வஹுவ அலைஹி ஷாக்குன், அவருக்கு குர்ஆனுடைய வார்த்தைகள் உச்சரிப்புகள் நாவில் எளிதில் வர மறுக்குது, ஆனாலும் விடுறதில்லை, கஷ்டப்பட்டு ஓதுறாரு. யார் கஷ்டப்பட்டு திக்கி தடுமாறி குர்ஆன் ஓதுகிறாரோ ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு ரெண்டு கூலி உண்டுன்னு சொன்னாங்க. நம்மில் சில பேர் குர்ஆன் ஓத மறுப்பதற்கு, குர்ஆன் ஓதாமல் இருக்கிறதுக்கு அதை ஒரு சாக்கா சொல்லுவாங்க, இல்லை எனக்கு சரியா வரமாட்டிருக்குது. இது ஒரு சாக்கல்ல. குர்ஆனை யாராவது ஒரு ஆலிமின் மூலமாக சரியா ஓத கற்றுக்கொள்ளணும். சில பேருக்கு சரியான உச்சரிப்புகள் வராது, வராவிட்டாலும் பரவாயில்லை, தடுமாறியாவது திக்கு தடுமாறி ஓதணும். அவருக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு கூலி கொடுக்கிறான்னு சொன்னாங்க. குர்ஆனுடைய ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எனவே அருமையானவர்களே, ரமலானுக்கு முன்னால அல்லாஹ்வுடைய இந்த அருள்மலை இருக்கிறது, அதை ஓதுவதில் நாம கவனம் செலுத்தணும்.